அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல். இதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வானது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் நடத்தப்பட்டது. மல்டிபிள் செஷனில் வந்து எக்ஸாம் வந்து நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை சோசியல் ஆர்ட்ஸு எல்லாருக்குமே மல்டிபிள் செஷனில் வந்து எக்ஸாம் வந்து நடந்தது. ஃபோர்நூன் ஆஃப்டர்நூன் அப்படிங்கிற முறையில் தேர்வு நடத்தினாங்க. அதில் வந்து ஒரு சில செஷன் வந்து எளிமையாகவும் ஒரு சில செஷன் வந்து கடினமாக இருக்கிறதா அப்போவே நிறைய பேர் வந்து ஸோ கருத்து வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நார்மலைசேஷன் மெத்தடுமே கிடையாது. இது வந்து ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படிங்கிறதால அதில் வந்து எந்த செஷனில் நீங்கள் எழுதியிருந்தாலும் கூட என்ன மார்க் அந்த செஷனில் எடுக்கிறீங்களோ அந்த மார்க் தான் நமக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதனால் இந்த இப்போ வந்து மீண்டும் பழைய முறைப்படி தேர்வு நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டிருக்கிறதா நம்மளுக்கு வந்து செய்தித்தாளில் வந்து செய்தி வந்திருக்கு. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்வாய்ப்பாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே வகையிலான வினாத்தாள், அது மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்ட்ஸாக இருந்தாலும் சோசியல் சயின்ஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு வினாத்தாள், இவங்களுக்கு ஒன்று, அவ்வளோதான். எல்லாருக்குமே காமனாக பொதுவாக ஒரே ஒரு வினாத்தாள் மட்டும்தான். அதனால் இது ஒரு நல்வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு மார்க் வந்து ஈஸியாக வாங்க முடியும். கண்டிப்பாக நம்ம ஒரு பிளான் பண்ணி படித்தாலே போதுமானது. இதில் தேர்ச்சி பெற்றுட்டிங்கன்னா, ஏன்னா இனிமேல் வந்து சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு வருடமுமே பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, இடைநிலை ஆசிரியர் தேர்வு வந்து இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு ஏற்ப தேர்வு நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த முறை வந்து எல்லாருமே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். ஈஸியான முறையில் நம்ம தேர்ச்சி பெற்றுடலாம். நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக உங்களால் இந்த தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் நம்ம. ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் பழைய தேர்வு முறையை மீண்டும் பின்பற்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்துள்ளது. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றும் ஆசிரியர்கள் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று தேர்வும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தாள் இரண்டு தேர்வும் நடத்தப்படுகின்றது. தமிழகத்தில் டெட் தகுதி தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகின்றது. தொடக்கத்தில் டெட் தேர்வு ஓஎம்ஆர் ஷீட் முறையில்தான் நடத்தப்பட்டது. அதில் தேர்வர்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் விடைத்தாள் கொடுக்கப்படும். அதில் அவர்கள் சரியான விடையை பந்துமுனை பேனாவால் விடை கட்டத்தை நிரப்ப வேண்டும். பின்னர் டெட் தேர்வில் கணினி வழிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் தேர்வர்கள் கணினி வழியில் வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். இந்நிலையில் டெட் தேர்வில் மீண்டும் ஓஎம்ஆர் ஷீட் தேர்வு நடைமுறையை கொண்டு வர ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளது. ஜூலையில் நடைபெறவுள்ள டெட் தேர்வில் இது நடைமுறைக்கு வரும். இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஜூலை மாதம் நமக்கு வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமாக நடத்துவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்க வந்து ப்ரொமோஷன் போகணும்னா டெட்டு வந்து கம்பல்சரி தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து நடத்தணும். நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ஒரு வாய்ப்பை வந்து எல்லாருமே சரியான முறையில் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தி கொண்டு அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்கள். நன்றி.